ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களுக்கு மோஸ்ட்டாக ஸ்வீட் ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி நம்ம கடையில் வாங்கி கொடுக்குறது எப்போவுமே அன்ஹெல்தி தான். ஆனால் அதை நம்ம வீட்டில் செய்யும் பொழுது நம்மளே செய்கிறோம் அப்படிங்கிறப்போ அது ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து கொஞ்சம் நம்பிக்கையோடு குழந்தைங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கலாம். அந்த வகையில் நான் மகிழனை லாஸ்ட் ஒரு ஜிஹெச்சில் போய் இன்ஜெக்ஷன் போடுறதுக்காக போயிருந்தோம். அங்கே கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கினதில் மகிழனுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது. அது வந்து நம்ம வீட்டிலே செஞ்சு பார்க்கலான்னு சொல்லிட்டு கம்மியான குவான்டிட்டியில் செய்யலான்னு சொல்லிட்டு அதுக்கு நான் வந்து மைதா மாவு தான் எடுத்திருக்கேன். இது மைதா மாவில் தான் நல்லா வரும் அப்படின்னு இல்லை, கோதுமையிலையுமே நல்லா வரும். மைதா மாவு எடுத்து 2 பார்ட்டிஷனாக பிரிச்சுக்கோங்க. இதில் வந்து ஒரு ஒயிட் கலராகவும் ஒரு எல்லோ கலராகவும் நான் செஞ்சுருந்தேன். இது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா அந்த மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். லாஸ்ட்டாக ஆயில் போட்டுட்டு இதை வந்து 2 ஹவர்ஸ் நம்ம வந்துட்டு நல்லா ஊற விட்டுறணும். இதை எடுத்து நம்ம ஓரமாக வச்சிடலாம். இன்னொரு பார்ட்டிஷனில் வந்து ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். ஆனால் ஃபுட் கலர்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு வந்து நல்லதில்லை. ஸோ நான் வந்து மஞ்சள் பொடி சேர்த்து இதையும் நல்லா பிசைஞ்சு தனியாக வச்சுக்கிட்டேன். இது ஒரு ஈர துணி போட்டு 2 ஹவர்ஸ் வந்து நம்ம நல்லா இதை ஊற விட்டுறணும். அப்போ தான் மாவு நல்லா ஃப்ளெக்சிபிளாகவும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். இதை நல்லா ஊற வச்சு 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இப்படி நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும். மாவு வந்து திரிஞ்சு திரிஞ்சு கையோடு சேர்ந்து வரக்கூடாது. இந்த மாதிரி நம்ம ரவுண்ட் பண்ணி அதை ப்ரெஸ் பண்ணும்போது அது வந்து இந்த மாவு வந்து பவுன்ஸ் பேக் ஆகணும். அப்போ தான் அந்த மாவு நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இதுலேருந்து சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி நம்ம அதை தனியாக வச்சுக்கலாம். வச்சு சப்பாத்தி உருட்டுற இதில் வச்சு நம்ம லைட்டாக மாவு கீழே கொட்டிட்டு நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு திரட்டி எடுத்துக்கலாம். லைட்டாக ப்ரீ ஹீட் பண்ண பேனில் இந்த மாவை லைட்டாக போட்டு எடுத்திங்க அப்படின்னா வெட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஷேப் ஷேப்பாக என்ன ஷேப்பில் வேணால் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நல்லா ஆயிலை ஹீட் பண்ணிவிட்டு இந்த சிப்ஸ் மாதிரி இருக்கிறத அதில் போட்டுட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் அதை வறுத்து எடுத்துக்கணும். நல்லா வறுத்து எடுத்தால் தான் கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எல்லோ கலராக பண்ண இந்த மாவையுமே வந்துட்டு நம்ம வந்து ப்ரீ ஹீட் பண்ண பேனில் போட்டுட்டு ஷேப் ஷேப்பாக கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் diamond shape, heartin shape, round shape இந்த மாதிரி எல்லா ஷேப்லேயுமே பண்ணேன். இதையுமே நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் பொரித்து தனியாக வச்சுக்கலாம். நான் நூடுல்ஸ் மாதிரி பண்ணியிருந்தேன், குழந்தைங்களுக்கு கையில் எடுத்து சாப்பிட்றதுக்கு வசதியாக இருக்கும்னு சொல்லிட்டு.
சின்ன கேனோட
அப்புறம் மூடி எடுத்து அதையுமே இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பாகவும் நம்ம எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன இஷ்டப்படுதோ அந்த ஷேப்பில் வந்து நம்ம இதை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சிப்ஸ் ஷேப்பு, அப்புறம் அது ஷேப் பண்ணதுலேயும் என் தங்கச்சி ஒரு வித்தியாசமாக ஏதோ பண்ணியிருந்தா. அப்புறம் ஹார்ட்டின் ஷேப். மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து தின்னாக இருக்கணும். அப்போ தான் இது வந்து நல்லா பொரிஞ்சு வரும். இந்த ஹார்ட்டின் ஷேப் பண்ணதால் ரொம்ப திக்காக இருந்ததுனால அது சாப்பிடும்போது ரொம்ப சவுக்கு சவுக்குன்னு ஆயிடுச்சு. இதுக்கு வந்து ஜீரா எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அரை டம்ளர் சுகரில் கொஞ்சமாக ஒரு 50 ml water மட்டும் ஆட் பண்ணி நல்லா இது உருக விட்டுறணும். உருகுனா மட்டும் போதும். பதமெல்லாம் ஒன்றும் பார்க்க தேவையில்ல, கம்பி பதம் அப்படிலாம் ஒன்றும் பார்க்க தேவையில்ல. இதை வந்து நம்ம ஓவரால் எல்லாமே செஞ்சு சிப்ஸை ஒன்றா நம்ம போட்டுடணும். பெரிய பராத்தில் போட்டுட்டு இந்த ஜீராவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா ஷேக் பண்ணி விடணும். எல்லா சிப்ஸ்லேயுமே இது படுற மாதிரி நல்லா ஷேக் பண்ணி விட்டோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஜீரா எல்லாமே நல்லா ஒட்டிடும். ஒட்டி சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா ஷேப்பையுமே எடுத்து ஒன்றா வச்சு மகிழனுக்கு கொடுத்தேன். நம்ம இது செஞ்சதே மகிழனுக்காக தான். மகிழன் விரும்பி சாப்பிட்டான். பட் வந்து இது வந்து ரொம்ப கொடுக்கக்கூடாது. 1-2 மட்டும் தான் மகிழனுக்கு கொடுத்தேன். அவன் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் பிடிச்சிருந்ததுனால சாப்பிட்டான். அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே செஞ்சு கொடுத்தேன். எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இது ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சோம் அப்படின்னா நமக்கு தேவைப்படும் போதெல்லாம் ஸ்வீட்ஸ் கிரேவிங் வரும்போதெல்லாம் நம்ம எடுத்து 1-2 சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நல்லா இருந்தது. இந்த மிட்டாயை வந்து நாங்கள் வந்து மிட்டாய் அப்படின்னு சொல்லுவோம். தீபாவளி டைம்லலாம் அதிகமாக நாங்கள் வீட்டில் செய்வோம். ஸ்டோர்ஸ்லாம் வந்து இப்போ விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, நமக்கு தெரியும் தானே, அதனால் சொல்லி வீட்டிலேயே நான் இதை செஞ்சேன். மாதிரி ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸை குழந்தைங்களுக்கு கொடுத்து நீங்களும் சாப்பிடுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.